வணக்கம். இன்று வியாழக்கிழமை சிவபெருமானை பாடி அருளை பெறுவோம். தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள். சிவனின் மறுஉருவாகிய அவரை பாடுமுகமாக சிவனை பாடி அருளை பெறுவோம். திருவாசகப் பாடல் ஒன்று. ஆனந்த அதீதம். திருச்சிற்றம்பலம். மாறிலா மா கருணை வெள்ளமே, மாறிலா மா கருணை வெள்ளமே, வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை, வேறிலா பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உண்மை மெய் மேவினா, மாறிலா மா கருணை வெள்ளமே, வந்து முந்தி நின் மலர்த்தாள் கொள் தாளினை, வேறிலா பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உண்மை மெய் மேவினா, மாறிலா மா கருணை வெள்ளமே, ஈரிலாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடம் மாக நோக்கியும், கீரிலாத நெஞ்சுடைய நாயினேன் கடைய நாயினேன் பட்ட கீழ்மையே, மாறிலா மா கருணை வெள்ளமே, வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை. பாடலை கேட்ட அனைவருக்கும் ஈசனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.